ஐவின்ஸ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்மையில் யாழ் சாவகச்சேரி மருத்துவமனையில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள், அது சார்ந்து யாழ்ப்பாண பகுதியில் நடைபெறும் மோசடிகள் குறித்து வைத்தியர் அர்ச்சுனா வெளிப்படுத்தியுள்ள நிலையில் அது ஒரு சர்ச்சையாக இலங்கையில் சென்று கொண்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கையில் யாழ்ப்பாணத்தில் சூரிய சக்தி மூலம் மின்சாரம் வழங்குவதில் முறைகேடுகள் இடம்பெறுவதாக ஜனாதிபதி செயலகத்திற்கு முறைப்பாடு சென்றுள்ளது. இது குறித்த அறிக்கையை, அதாவது இதை விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சரிடம் ஜனாதிபதி செயலகம் அறிக்கை கோரியுள்ளது. உண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஊழல்களும் மோசடிகளும் தற்போது பல துறைகளிலும் மலிந்திருக்கிறதாகத்தான் கொள்ளப்படுகிறது. எந்த துறையில் ஊழல் இருந்தாலும் அதை வெளிப்படுத்துவதில், மேலுள்ள அதிகாரிகளின் மீதான குற்றங்களை வெளிப்படுத்துவதில் பின்னிற்பதற்கான காரணம் அவர்களுடைய வேலை, அதை பாதுகாக்க வேண்டிய நிர்பந்தமான சூழ்நிலை, அதனால் ஏற்படுகின்ற பணிச்சுமைகள், இவற்றை கருத்தில் கொண்டுதான் மக்கள் அந்த மோசடிகள் தொடர்பில் வெளிப்படுத்தாமல், அல்லது பணியாளர்கள் கூட, நேர்மையான பணியாளர்கள் கூட தங்களுக்கு மேலுள்ள அதிகாரிகளை பற்றிய முறைகேடுகளை வெளிப்படுத்தாமல் இருப்பதற்கு இதுதான் காரணமாக இருக்கிறது. மேல் வைத்தியர் அர்ச்சுனா துணிச்சலாக அந்த மோசடிகளை வெளிப்படுத்திய நிலையில் தற்போது ஒவ்வொருவராக ஒவ்வொரு துறைகளிலும் உள்ள அந்த முறைகேடுகளை துணிச்சலாக எங்கோ ஒரு இடத்திற்கு அறிவிக்கின்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. பொதுவாக எந்த துறையாக இருக்கட்டும் முறைகேடுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இலஞ்சம், முறைகேடு இவை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இவை குறித்து மக்கள் பயமின்றி அச்சமின்றி ஜனாதிபதி செயலகத்திற்கு முறையிடக்கூடியதான தீர்வுகள் அல்லது தாங்கள் எந்த பாதிக்கப்படுகின்ற அந்த துறை சார்ந்த தீர்வுகளை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்காக ஜனாதிபதி செயலகம் இவ்விடயங்களில் அதிக கவனத்தை எடுத்து அதற்கான வழிவகைகளை பொதுமக்களுக்கு சென்றடையக்கூடிய வகையில் செய்ய செய்ய வேண்டும். அப்படி செய்கிற போதுதான் எங்கு ஒரு ஓஸ் ஊழலோ மோசடியோ நடக்கிறதோ அங்கிருந்து உடனே ஒரு பொதுமகன் அந்த ஊழலை அல்லது முறைகேட்டை அல்லது மோசடியை ஜனாதிபதி மட்டத்திற்கு தெரிவிப்பதற்கு அது ஒரு வழியாக இருக்கும் என்று நினைக்கின்றோம். முத மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும். முதலாவது நடக்கின்ற மோசடிகளை தட்டி கேட்கின்ற அந்த தன்மை வேண்டுமென்றால் உண்மையில் இந்த சூரிய சக்தி மின்கலம் வழங்கலில் ஏற்பட்டுள்ள முறைகேடுகளை கூட பல விண்ணப்பங்கள் அங்கு வந்திருந்தும் அந்த விண்ணப்பங்களை நிராகரித்து புதிதாக விண்ணப்பம் கொடுப்பவர்களுக்கு அந்த சூரிய கலங்களை வழங்குவதாகத்தான் அங்கு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த முறைப்பாட்டை மேலிடத்துக்கு கொண்டு சென்ற ஒருவருக்கு அழுத்தம் கொடுப்பதாக கூட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதன் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற போது ஒரு விடயம்தான், கையூட்டு என்பது மேலே மேலே மற்றவர்களுக்கு வழங்கப்பட்டு வழங்கப்பட்டு அது அந்த ஊழல் நீண்ட ஒரு ஊழலாக அது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இவ்விடயத்தில் ஜனாதிபதி செயலகத்திற்கு நாங்கள் நேரடியாகவே எந்த ஊழலோ அல்லது முறைகேட்டையோ உடனடியாக மக்கள் ஜனாதிபதி செயலகத்தோடு தொடர்பு கொண்டு அதை தெரிவிக்கின்ற நிலைமை இலகுவாக்கப்பட்டால் அல்லது மக்களுக்கான தங்களுக்கான பிரச்சனைகளை தெரிவிக்கிறதற்கான அந்த முறை மிக ஒரு எளிமையான ஒரு முறையாக மக்கள் எதையும் அறிவிக்கலாம் என்கிற ஒரு நிலை ஏற்படுகிற போது இந்த ஊழல்கள் உடனடியாக உடனடியாகவே மேலிடங்களுக்கு அறிவிக்கப்படும்.
ஜனாதிபதி செயலகம் வரை அது தெரியப்படுத்தப்படும். உடனடியாக அதற்கான தீர்வுகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த விடயத்தை அரசாங்கம் கவனம் எடுக்க வேண்டும். தற்போது பெருகியிருக்கிற ஊழலுக்கு அந்த ஊழலை வெளிப்படுத்துவதால் ஏற்படுகின்ற பயம் மோசடிகள் வெளிப்படாமல் இருப்பதற்கு காரணமாக இருக்குது. அந்த பயத்தை அகற்றி பொதுமக்கள் ஜனாதிபதி செயலகத்தோடு தொடர்பு கொண்டு தங்களுடைய பிரச்சனைகளை கூறக்கூடிய ஒரு வழி ஏற்பட்டால் நிச்சயம் இந்த ஊழல்களும் குறைந்துவிடும் என்பது எங்களுடைய பார்வையாக இருக்கிறது. நன்றி. உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கொமெண்ட் சேனல் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். இன்னும் வேறு இந்த ஊழல் அல்லது இந்த மோசடிகளிலிருந்து பொதுமக்கள் பாதுகாக்கப்படுவதற்கு என்னென்ன வழிவகைகளை ஏற்படுத்தலாம் என்கின்ற உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். நன்றி. மீண்டும் மற்றொரு சமூக பார்வையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை.